இந்த பகுதி சீரியலில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சிபி தான் எப்படி வாழ வேண்டும் என்பதனை விளக்கமாக கேடிக்கு சொன்னான். வீணாய்ப்போன கேடியின் அறிவுரை. காப்பு கட்ட வேண்டும், மஞ்சள் பூசி எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்ட வேண்டும் என்பது மாமனார் மாமியாரின் வழக்கம். சம்யுக்தாவின் பெற்றோரை பேசித் திரத்தினான் சிபி. காலத்தினை மறந்த செல்வரத்தினமும் அம்முவும் அவர்களை அறியாமல் சிபிக்கு காப்பு கட்டி எண்ணெய் தேய்த்து விட்டதன் அர்த்தம்தான் என்ன? ஆரம்பத்திலிருந்து சம்யுக்தாவை பற்றி கூறியவை உண்மை என்று ஆதரித்தது அவளின் வார்த்தைகள். கேட்டுக்கொண்டு நின்ற தவளை தாக்கி மயக்கமுற வைத்த சம்யுக்தா. எமதிந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சம்யுக்தாவின் தாக்குதலால் மயக்கமுற்றாள் Tamil. இதனால் ஏற்படும் பிரச்சனைகளை ஒன்றும் சிந்திக்காமல் தமிழின் மேலே நடத்திய தாக்குதல் எல்லாம் சொத்தின் மீதான வாஞ்சைதான். இப்படியான மனநிலையில் இருப்பவர்களுக்கு அவர்களது மூளையானது நேர்த்தியாக வேலை செய்யாது. இதுதான் பிரேம் பிடிபட்டது, சம்யுக்தாவின் பெற்றோர் அகப்பட்டது. இப்போ சம்யுக்தா சிபியை எப்படியாவது வெண்பாவிற்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்பது முறையும் நியாயமும் தான். ஆனால் அந்த முயற்சியானது உண்மையாக வெண்பா சிபியுடன் வாழ வேண்டும் என்பதற்காக அல்லவே. மாறாக அமுதாவினதும் கணேசனினதும் நினைவுகள் முழுக்கவுமே ஜனாமாவின் சொத்தினை தாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதல்லவா? இது இவர்களின் நெடுங்கால திட்டமே. இப்படியான மனநிலையுடன் இருப்பவர்களுக்கு கடவுளின் ஆசீர் இருக்கும் என்று தப்பாக கணக்கும் போட்டு நிற்கும் கும்பல்தான் அதிகம். குறுக்கு வழிகளை தமதாக்கியும் கூடாத செயல்முறைகளை பாவித்தும் தமது காரியங்களை கச்சிதமாக செயல்படுத்துபவர்கள்தான் இப்போது உலகத்தில் இருக்கின்றார்கள். அதில் ஒருவர்தான் சம்யுக்தா. இவளுக்கும் சிபிக்கும் இடையில் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை, நட்பு ஒன்றை தவிர. அதுவும் பொய்யான நட்பு என்று இன்று விளங்கிவிட்டது. சம்யுக்தா குடும்பத்துடன் அறையுனில் வைத்துச் சொன்னது சிபியை பழிவாங்குவதற்கும் அத்துடன் அவனுக்கு வரவுள்ள அத்தனை சொத்துக்களையும் அபகரிக்கப் போவதாகவும் தான். அதற்குத்தான் சம்யுக்தா சிபிக்கு இந்த தற்காலிக கல்யாண ஒழுங்கினை சொன்னாள். இதனை தனக்கு ஒத்துவரக்கூடிய வாழ்க்கை முறை என்று அவளின் ஐடியாவுக்கு தலையசைத்தான். அதனை அழுங்குப்புடியாக பிடித்து கொண்டாள் சம்யுக்தா.
சிபி போகுமிடமெல்லாம் கணேசனும் அமுதாவும் வெண்பாவும் பின்தொடர்ந்து கொண்டிருந்தனர். தன்னால் வெண்பாவுடன் சந்தோஷமாக வாழ முடியாது என்று திட்டவட்டமாக எத்தனையோ தரம் சிபி இவர்களுக்கு கூறியும் முன்னும் பின்னும் திரிகின்றனர் என்றால் இவர்களுக்கும் வெண்பாவிற்கும் உண்மையான சந்தோஷமான வாழ்க்கையில் அக்கறை இல்லை என்றுதான் விளங்கக்கூடியதாக உள்ளது. மாறாக இந்த சுகபோக வாழ்க்கை மட்டும் இருந்தால் போதும் தங்களுக்கு என்பதுதான். பிரகாஷை முடமாக்கியாச்சு. கணேசன் தான் ஒரு வழியாக அமுதாவை கல்யாணம் பண்ணி உள்ளே வந்தாச்சு. இனி சிபிஐ வெண்பாவிற்கு கல்யாணம் பண்ணிவிட்டால் 100 விதமான கட்டுப்பாடும் கணேசனினதும் அமுதாவினதும் கையில்தான் வந்தே சேரும். மீனாவோ ஒரு வேலந்தியாதலால் அவளை சுலபமாக அடக்கிவிடலாம் என்று நெடுங்கால திட்டத்தினை இவர்கள் கூட்டாக போட்டுள்ளார்கள். இதற்காக கணேசனோ வெண்பாவை வேண்டாம் என்று சிபி சொன்ன அடுத்த கணம் காப்பையும் தூக்கி கொண்டு தான் தான் தாய்மாமன் என்று சொல்லிக்கொண்டு வழக்கத்தினை நனவாக்குவதற்கு சிபியை தேடி அலைந்து இறுதியில் அதில் தோல்வியும் கண்டான் கணேசன். ஆனால் இந்த விஷயத்தில் சமையலுக்கு மாஸ்டராக வந்திருக்கும் தமிழின் அப்பா the great செல்வரத்தினத்தை ஏற்கனவே சிபிக்கு கோவிலிலே அறிமுகம் செய்து வைத்த தெய்வம் இப்போ அவரை வைத்தே அந்த காப்பினை சிபியின் அனுமதியுடன் கட்ட வைத்தது. அது மட்டுமா, புத்தி சுயாதீனமற்ற இசையின் ரூபத்தில் தெய்வம் அவளை சிபியின் அறைக்கு கூட்டிச் சென்றது. அங்கு சிபியை கண்ட அம்மு சிபிக்கு எண்ணெய் தேய்த்து விடுகிறேன் என்றதும் சிபியும் ஒத்துக்கொண்டான். கோரப்பாய் போல இருக்கும் சிபியின் தலைமயிரினை விவரித்து அம்முவிடம் என்ன சொன்னீங்கள் ஆண்டி என்று கேட்ட சிபியிடம் தான் யார் என்பதனை மறைத்து விட்டா அம்மு. தமிழிடம் பரம்பரை சொத்தான வைர நெக்லஸ் உரிமையுடன் சென்றது. காப்பினை கட்டிய பழையவற்றினை மறந்து போன தமிழின் அப்பா புத்தி சுயாதீனம் இல்லாத தமிழின் தங்கை மூலம் அம்முவை எண்ணெய் தேய்க்க வைத்து இப்படியெல்லாம் நோகாமல் விஷயத்தினை நகர்த்தும் தெய்வம் விளையாட்டினை ஆடத் தொடங்கிவிட்டதனை என்னென்று சொல்லுவது? சம்யுக்தாவின் உண்மையான மனநிலையினை கேட்டாள் Tamil. இதனை அறிந்த பிரேமும் சம்யுக்தாவும் தமிழை பிடித்து அறையினுள் வைத்து தாக்கி அவளை நினைவிழக்க வைத்தனர். துஷ்டர்கள் மத்தியில் நல்லவர்கள் நிமிர்ந்து நிற்கக்கூடாது. மாறாக கூனி குறுகியிருந்து தங்களது புத்தியினை பாவிக்க வேண்டும். இல்லாவிடில் தமிழை மாதிரி மயக்க நிலைக்கு போக வேண்டியதுதான். தமிழோ சம்யுக்தாவின் அறையினுள் வைத்து அடைக்கப்படுவாள் அல்லது வேறு ஒரு ஸ்டோரினுள் அடைக்கப்படுவாள். சம்யுக்தாவிற்கும் சிபிக்குமான கல்யாண ஒழுங்குகள் செவ்வனே இடம்பெறும். மணமேடையில் சம்யுக்தா இருக்க சிபியும் இருந்து தமிழினை தேடுவான். Tamil கல்யாணத்தினை பார்க்க விருப்பம் இல்லாமல் அவளின் வீட்டிற்கு போய்விட்டாளாக்கும் என்று சிபி நினைத்திருக்க வாய்ப்புகள் உண்டு.
இல்லாவிடில் ஸ்டோரினுள் அடைக்கப்பட்ட தமிழை அவளின் தகப்பன் சமையலுக்கு தேவையான பொருளொன்று எடுப்பதற்கு போய் அங்கு தனது மகள் Tamil என்று விளங்காமல் தமிழை காப்பாற்ற வாய்ப்புகள் உண்டு. அல்லாவிடில் தமிழின் ஃபோன் தமிழிடம் இருந்தால் Tamil மயக்கம் தெளிந்ததும் அண்ணன் வெற்றிக்கு கோல் பண்ணி நடந்ததனை சொல்லுவாள். அத்துடன் தனக்கு நடந்ததையும் சொல்லுவாள். கல்யாணத்தினை உடனே நிறுத்துங்கள் அண்ணா என்று வெற்றியிடம் கூறுவாள். தமிழுக்கு என்ன பிரேமினால் நடந்ததோ அதே கதை இப்போது இங்கு சம்யுக்தாவுக்கு நடக்கும். சம்யுக்தாவின் குடும்பம் கலைக்கப்படும். ஆனால் Tamil கூறுவாள், ஏய் ஹலோ நில்லுங்கள், எனது கல்யாணத்தினை பார்த்துவிட்டு களைச்சு போயிருப்பீங்கள் தானே, கள்ளத்திட்டம் போட்டு கொஞ்சம் கொட்டிவிட்டு போங்கள் என்று Tamil கூறுவாள் சம்யுக்தாவின் குடும்பத்திடம். இதில் தெரியும் தமிழின் அதிகார தோரணை. இப்போ பெருமையுடன் தமிழை பார்க்கும் ஜனாம்மா. இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.